அவமானப்பட்டு வெளியேறிய இந்திய அணி ஒட்டுமொத்த மானத்தையுமே இன்னைக்கு இந்தியா இழந்துட்டாங்க. சொல்லப்போனால் இது வரைக்கும் இலங்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய அணியாகவே இருந்தது கிடையாது. ஆனால் அப்படியாப்பட்ட இலங்கை அணி இன்னைக்கு இந்தியாவை வீழ்த்தி மிகப்பெரிய ஒரு சரித்திர ரெக்கார்டாக படைச்சிருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணமே இந்திய அணியில இருந்த மிகப்பெரிய ஒரு சொதப்பல்கள் தான். இந்திய அணி இது வரைக்கும் டிராவிட்டோட தலைமையில் இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் சூப்பராக செயல்பட்டு இருந்தாங்க. நிறைய மேட்சுகளில் சூப்பராக ஜெயித்தாலும் கூட கடைசியில் போய் தான் தோற்று வருவாங்க. ஆனால் கௌதம் கம்பீர் அவர்கள் தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்ற கொஞ்ச நாட்கள்லேயே இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி ஏற்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக இலங்கை அணி கூட. இலங்கை அணிலாம் எப்போதுமே இந்திய அணி ரொம்ப ரொம்ப அழகாக பந்தாடுவாங்க. அப்படியாப்பட்ட இலங்கை அணிகிட்ட சுற்றுலா மேற்கொண்ட இந்திய அணி T20 மேட்சில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக செயல்பட்டாங்க. ஆனால் ODI மேட்ச்சில் புது முயற்சிகளை கையில் எடுத்தார் கௌதம் கம்பீர் அவர்கள். அதாவது முக்கியமான வீரர்களை அவங்களுடைய இடத்தை மாற்றி இறக்கி விட்டு அவங்கள வெறும் பேட்டிங் மட்டும் பண்ணாமல் அவங்கள பவுலிங் பண்ண வச்சு ஆல்ரவுண்டராக மாற்ற போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணார். ஒரு சில வீரர்களை நீக்கினார், அவருக்கு பிடிச்ச வீரர்களை உள்ளே கொண்டு வந்தார். இப்படி ஏகப்பட்ட ஆல்ட்ரேஷன் பண்ணி நேரடியாக கொண்டு போய் இலங்கை கிட்ட விட்டால் இந்திய அணி என்ன பண்ணுவாங்க? ஸோ ஒட்டுமொத்தமாக தடுமாறினாங்க, பேட்டிங் பண்ணவே முடியல. சொல்லப்போனால் அணியில் Rohit Sharma வை தாண்டி அக்ஷர் பட்டேல் வேற யாருமே சரியாக ப்ளே பண்ணுறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வாஷிங்டன் சுந்தர் அவர் ஒரு ஆல்ரவுண்டராக பேட்டிங் பவுலிங்கால் தன்னால் முடிஞ்ச விஷயங்களை பண்ணி கொடுத்தாரு. மொத்தமே இந்திய அணியில் கூடிய 11 பேரில் 3 பேர் மட்டும் அடித்தா இந்திய அணி எப்படி ஜெயிக்க முடியும்? ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இலங்கை அணி மேட்சுக்கு 230, 240, 250 அடிக்கிறாங்க. ஆனால் இந்திய அணி அந்த 230ஐயே சேஸ் பண்ண முடியாமல் தோற்று போகிறாங்க. அப்படி இருக்கிற நிலைமையில இந்திய அணி எவ்வளவோ போராடி பார்த்தாங்க. ஆனால் Rohit Sharma வை தாண்டி வேறு யாருமே அடிக்கவே இல்லை. சொல்லப்போனால் நேற்று நடந்த மூணாவது ODI மேட்ச்சில் Rohit Sharma வும் வாஷிங்டன் சுந்தர் மட்டும்தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க. மற்றபடி யாருமே சரியாக ப்ளே பண்ணவே இல்லை. இதனால் இந்தியா நேற்று ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. சொல்லப்போனால் நேற்று நடந்த மேட்ச்சில் இந்தியா இலங்கை அணி 248 ரன் அடிச்சிருந்தாங்க. 249 அடிக்கணும் அப்படிங்கிற இலக்கோட கிளம்பின இந்திய அணி வெறும் 138 தான் அடித்தாங்க. சொல்லப்போனால் 110 ரன் வித்தியாசத்தில் இலங்கை அணி இந்தியாவை வீழ்த்திருக்கு. இது இந்தியாவுக்கு உச்சகட்ட அசிங்கம் தான். முதல் மேட்ச் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடந்த மேட்ச்சில் மேட்ச் டை ஆனிச்சு. ரெண்டாவது மேட்ச்சில் 35 ரன் வித்தியாசம் ஜெயிச்சாங்க. மூணாவது மேட்ச்சில் 110 ரன். ஸோ இப்படி இந்தியா இருக்க இருக்க ஒரு மோசமான தோல்வி சந்திச்சுட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா இனிமேல் கிரிக்கெட் விளையாடுறது வேஸ்ட்டு தான். ஸோ கௌதம் கம்பீர் எடுத்த புதிய முயற்சிகள் எல்லாமே இந்திய அணியை ஒட்டுமொத்தமாக அசிங்கப்பட வச்சிருக்கு, அவமானப்பட வச்சிருக்கு. இப்படியாப்பட்ட இந்திய அணி இப்படி தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னா எப்படி உலக நாடுகளுக்கெல்லாம் இந்திய அணி மேலே பயம் இருக்கும்? இனி வரக்கூடிய எல்லா நாடுகளுமே இந்திய அணியை அசால்ட்டாக வீழ்த்திடுவாங்க. ஸோ இனிமே இந்திய அணி கிரிக்கெட் விளையாடுவதற்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போது மிக முக்கியமான கிரிக்கெட் ஜாம்பான்கள் அவங்களுடைய கருத்துக்களை விளாசி வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நேற்று நடந்த மேட்ச் மட்டும் இல்லாமல் இந்த சுற்று முழுவதுமே இந்திய அணி இலங்கை அணிகிட்ட தோத்ததுக்கு மிக முக்கியமான காரணம் பிளேயர்களுடைய இடத்தை மாற்றி மாற்றி இறக்கி விட்டது தான் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.